Hello everyone and welcome to Suga's Kitchen. வணக்கம். நம்ம வந்து கிச்சன் கிச்சன் டூர், அப்புறம் கிச்சனில் என்னெல்லாம் வேணும், கிச்சனில் எப்படி ஹெல்த்தியாக எல்லாம் வச்சுக்கலாம், நீட்டாக வச்சுக்கலாம், ஆர்கனைஸ்டாக வச்சுக்கலாம், எல்லாம் பார்த்தோம். But equally important is bedroom. ஏன்னா நமக்கு வந்து எவ்வளோ சாப்பாடு இதெல்லாம் முக்கியமோ அந்த அளவுக்கு நம்ம தூக்கம் அண்ட் ரெஸ்ட் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் இந்த ஏரியாவை வந்து நெக்லெக்ட் பண்ணிடுவா. நிறைய வேலை பண்ணி கரெக்டாக சாப்பிட்டு எல்லாம் பண்ணுவான். ஆனால் relax and sleep totally it's out of focus. So அந்த மாதிரி இருக்கவே கூடாது. நம்ம வந்து எந்த அளவுக்கு ரெஸ்ட் எடுக்கணுமோ, எத்தனை மணிக்கு ரெஸ்ட் எடுக்கணுமோ நல்லா ரெஸ்ட் எடுத்து ரிலாக்ஸ் பண்ணணும். அதுக்கு நம்ம ரூம் வந்து சிம்பிளாக நீட்டாக வச்சுக்கணும். ஸோ இந்த ரூமில் வந்து ரொம்ப பேசிக்காக தான் இருக்குது, ரொம்ப சிம்பிள். Because என்னோட கான்செப்ட் வந்து ஒரு மினிமலிசம். என்னன்னா ஜஸ்ட்டு கம்ஃபர்ட் அண்ட் கிளென்லினஸ். இந்த ரெண்டு ஃபேக்டர்ஸும் சாட்டிஸ்ஃபை ஆகிடுதுனாலே நமக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்குங்கிறது என்னோட எண்ணம். ஸோ அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக எல்லாம் வச்சுக்கலாம். பட் எனக்கு வந்து இந்த கம்ஃபர்ட் நல்லா இருக்கணும், மெயின் கிளென்லினஸ் இருக்கணும். ஸோ ஃப்ளோர் எல்லாம் நல்லா க்ளீனாக தொடச்சி இந்த வினிகர் அண்ட் பேக்கிங் பவுடர் போட்டு தொடச்சி வச்சுட்டு இந்த டெய்லி வந்து பெட்டை நீட்டாக பண்ணி இந்த பெட்டு மேலே நல்லா ஒரு பெட் ஸ்ப்ரெட் ஒரு கவுண்டர் பெயின் போட்டு வைக்கணும். ஏன்னா நைட் நம்ம படுத்துக்கிறத டஸ்ட்டு இதெல்லாம் விழும். ஸோ அதை எப்போவுமே கவர் பண்ணி வச்சுக்கணும். முன்னெல்லாம் எப்படின்னா நாங்கள்லாம் சின்னதாக இருக்கிறத படுக்கை வந்து கீழே போட்டு படுத்துப்போம். பட் அதை ரோல் பண்ணி வச்சுருவோம். டெய்லி நல்லா ரோல் பண்ணி அவாவா பெட்டு அடிக்கி அடுக்கி வச்சுருக்கோம். ஸோ நைட் வந்து அவாவா பெட் எடுத்து படுத்துன்னு தூங்குவோம். இது வந்து ரொம்ப ஆக்சுவலி க்ளீன் ஹேபிட். Because எல்லாம் ரோல்டாக இருக்கும். இப்போ காட்டெல்லாம் வந்தப்புறம், கட்டில் எல்லாம் வந்தப்புறம் இது மாதிரி மெத்தையை போட்டு படுத்துக்கிறோம். பட் ஆல்வேஸ் நம்ம வந்து பார்த்துக்கணும், நம்ம மேட்ரஸ் வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுத்துன்னா ஒரு குழி விழுந்துடும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். நம்ம சிலப்போ கவனிக்காதுக்கே விட்டுடுவோம். அது ஒரு பக்கம் குழி விழுந்து ஒரு பக்கம் வந்து ஃப்ளாட்டாக இருக்காது. அந்த மாதிரியெல்லாம் இல்லாத நம்ம பேக் ஸ்ட்ரெயிட்டாக நல்லா இருக்கிற மாதிரி பெட்டு இதெல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அண்ட் பில்லோஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இந்த படுத்துக்கிறத ஒரு இன்க்ளைண்ட் இருக்கும், அந்த நெக்கு இதெல்லாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அந்த பில்லோவை வச்சுக்கணும். ஸோ இந்த pillow and mattress and bedsheets எல்லாமே நீட்டாக க்ளீனாக இருக்கணும். ரூம் பக்கத்தில் பெட்டு பக்கத்தில் நான் வந்து ஒரு சின்ன டேபிள் வச்சுருக்கேன். ஸோ ஒரு நைட் லேம்ப் வந்து ரொம்ப முக்கியம். Because ஏதாவது படிச்சுட்டு இருப்போம், இது பண்ணுவோம். ஸோ படிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் எப்போவுமே வாட்டர் ஜக் இருக்கணும், ஒரு டார்ச் இருக்கணும், ஒரு டவல் இருக்கணும்.
இதெல்லாமே வந்து ஒரு பேசிக் திங்ஸ் தான். ஸோ இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கூட ஃபேன்சியெல்லாம் வச்சுக்கலாம். நிறைய இருக்குது இப்போது. State of the art bedroom and home stores அதெல்லாம் வந்து நல்லா இருக்குது நிறைய இது. But I am just showing ஒரு பேசிக் இது. அப்புறம் உட்காரத்துக்கு எப்பாவது உட்காரணும் தோணித்துன்னா ஒரு சேர் அண்ட் அட்டாச் பாத்ரூமும் பெட்ரூமில் முக்கால்வாசி வீட்லேயும் அட்டாச் பாத்ரூம் தான் இருக்குது. அதுவும் க்ளீனாக நீட்டாக இருக்கணும் தொடச்சி. ஆல்ரெடி நான் பாத்ரூம் கிளீனினஸ் அண்ட் இது போட்டிருக்கேன். ஸோ அது ஆல்ரெடி கவர்டு. எங்கள் வீட்டில் வந்து லாஃப்ட் கிடையாது. ஸோ மேலே ஒன்றும் இருக்காது. எப்போவுமே பெட்டுக்கடியில் ட்ரை பண்ணணும் ஒன்றுமே வச்சுக்காதிக்கு. Because நம்ம வந்து பெட்கடியில் நிறைய சாமானம் போட்டுட்டோம்னா அதை க்ளீன் பண்ணவே முடியாது நமக்கு. பட் சிலப்போ வந்து ஸ்பேஸ் போகாமல் வரும். இப்போ எங்களுக்கே வந்து க்ரோயிங் சில்ட்ரன் இருக்கிறத எங்கள் மாமியார் அம்மா எல்லாம் இருக்கிறத ஷேர் பண்ணிப்பா ரூமை. ஸோ அந்த மாதிரி டைமில் பெட்டுக்கடியில் சாமானம் கண்டிப்பாக வைக்க வேண்டி வரும். ஸோ அதை ரெண்டு நாளைக்கு ஒருக்க எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி டஸ்ட் பண்ணி எல்லாம் செக் பண்ணி விட்டு திருப்பி வைக்கணும். ஸோ வைக்கவே கூடாதுன்னு வச்சுக்க முடியாது. பட் வைக்க வேண்டி வந்ததுன்னா அதை க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அண்டு பெட்டுக்கு மேலேயும் ஒன்றும் மாட்டியெல்லாம் வைக்கக்கூடாது. ஆல்தோ கோட் ஸ்டாண்ட் இருந்தால் ஜஸ்ட் ஃபார் the டே ஏதாவது சேஞ்ச் பண்ணோன்னா அது வைக்கலாமே தவிர வேறு ஒன்றும் இருக்கக்கூடாது. Simple clean comfortable bed. So நம்ம ஸ்லீப் வந்து தூக்கம் ரொம்ப நிறைய பேருக்கு அதுதான் மருந்து. சாப்பாடு இதை விட தூக்கம்தான் மருந்து. நிறைய இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் லேபரர்ஸ் எல்லாம் அவள் எங்கே இருக்காளோ அங்கேயே படுத்துன்னு தூங்கி போயிடுவாள். ஸோ அந்த ஏரியா அவள் எதை படுத்துக்கிறாளோ அதை கம்ஃபர்டபுள் ஆக்கி விட்டு அவள் தூங்கி போயிடுவாள். ஸோ அதை மாதிரி நம்ம தூங்குற இடம், தூங்குற பெட்டு எல்லாம் நீட்டாக க்ளீனாக இருக்கணும். பெட்ஷீட்ஸ் எல்லாம் கரெக்டாக காட்டன் பெட்ஷீட்ஸாக வாங்கி வச்சுக்கணும். அதையும் நான் காட்டுறேன் இப்போ. இப்போ வந்து நம்ம பெட்டு, மேட்ரஸ், பில்லோஸ் எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கும், அதே மாதிரி நம்ம போர்வை போத்திக்கிறது எல்லாம் நல்லா கம்ஃபர்டபுளாக க்ளீனாக இருக்கணும். இப்போ ஏலகிரி வந்து கொஞ்சம் குளிர் இடம் ஆனதுனால இந்த மாதிரி குவில்ஸ் எங்கள்கிட்ட இருக்கு. ஸோ இது வந்து ஈவன் பெங்களூர் வெதருக்கு கூட நல்லா இருக்கும். அண்ட் சென்னையில் ஒரே குவில்ட்டாக போட்டுட்டா கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஸோ ஒரு மாதிரி லைட்டாகவும் இருக்குது அண்ட் நல்ல காட்டன். அண்ட் இதை வந்து மிஷின் வாஷ் பண்ணலாம். டிஷ் ஐ மீன் வாஷிங் மிஷினில் போட்டு நல்லா துவைக்கலாம், துவைச்சி உணர்த்தலாம். ஒரு டென் டேஸ்க்கு ஒருக்க இந்த குவில்ட்டெல்லாம் துவைச்சி உணர்த்திடுவோம். ஸோ அப்படி நடுவில் வந்து வேண்டி வந்ததுன்னா வின்டரில் காயாதுன்னா கொஞ்சம் வெயில் வர டைமில் வெயிலில் போடுவோம். ஸோ இந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக நல்லா குவில்ஸு இதெல்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாமே நமக்கு வந்து ஒரு ஹெல்த் பெனிஃபிட். இந்த இதெல்லாம் க்ளீனாக வச்சுட்டு நீட்டாக வச்சுட்டு அவளுக்கு ஒரு ஒரு போர்வை ஷீட்டு எல்லாம் செட்டாக வச்சுக்கிறது ரொம்ப நல்ல ஹேபிட்.
அண்ட் நம்ம வந்து குவில்ஸை பார்த்தோம். இப்போ வந்து பெட்ஷீட்ஸு. பெட்ஷீட்ஸ் வந்து கொஞ்சம் நிறைய வச்சுக்கிறது தான் நல்லது. Because நமக்கு வந்து அடிக்கடி தோச்சி போடணும். அப்புறம் கெஸ்ட் யாராவது வந்தானா க்ளீன் ஷீட்ஸ் கொடுக்கணும். எல்லா பெட்ஷீட்லேயுமே அந்தந்த பில்லோ கவரை அப்பப்போ வச்சுடணும் உள்ள. ஸோ அப்புறமா நம்ம தேடின்னு இருக்கக்கூடாது. அண்டு எல்லா ஷீட்டுக்கும் அதையோட பில்லோ கவர் தான் யூஸ் பண்ணணும். Because வந்து இல்லைன்னா ஒரு மேட்ச்டாக இருக்காது, ரூமில் ஒரு ஹார்மனி இருக்காது. ஸோ எல்லா ஷீட்லேயுமே அந்தந்த பில்லோ கவர் நீட்டாக இருக்கும் மடித்து. அண்டு இந்த மாதிரி காட்டன் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். Because cotton தான் பெஸ்ட்டு. காட்டன் சில்க் எல்லாம் ப்ரீதபிள் ஃபேப்ரிக்ஸ். ஸோ சிந்தட்டிக் வந்து ப்ரீத் பண்ண முடியாது. ஸோ அது ஒரு மாதிரி ஒரு சஃபகேட்டிங்காக இருக்கும், நல்லது இல்லை நம்ம உடம்புல பட்டுதுன்னா. ஸோ காட்டன் பெட்ஷீட்ஸு ஹேண்ட்லூம்ஸ் தான் பெஸ்ட்டு. பட் அவ அவ சாய்ஸ், அது என்னென்ன வேணுமோ வாங்கிக்கலாம். ஸோ எல்லாத்துலேயுமே பில்லோ கவர் அப்படி அப்படி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து மிஷின் வாஷ் தான் பண்ணுவேன்னா, மிஷின் வாஷ் பண்ணி அப்பப்போ மாற்றிகிட்டே இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி இந்த பெட்ஷீட்ஸ் எல்லாம் அப்படி இருக்குது. இது மேலே போடுற counterpane or bed spread. So இதுவும் வந்து கொஞ்சம் நிறைய வச்சுக்கிறது நல்லது. Because இதில் தான் டஸ்ட்டு படியும். ஸோ இதை இன்னும் ஃப்ரீக்வெண்ட்டாக மாற்ற வேண்டி வரும். And extra pillow covers, just யாருக்காவது எக்ஸ்ட்ரா பில்லோ வேணும்னா ஜஸ்ட் பில்லோ கவர் எக்ஸ்ட்ரா. இதுவும் sheet. Bath towel. So bath towel எப்போவுமே நல்லா க்ளீனாக துவச்சி வெயிலில் போட்டு மடித்து எடுத்து வைக்கலாம். ஸோ நமக்கு வந்து food and rest, relaxation, sleep equally important. சில பேருக்கு காத்தால எந்திரிக்கிறதே சோவர், ஒரு மாதிரி டயர்டாக, ஃபெட்டிக். ஸோ நாள் முழுக்க ஒரு மாதிரி வேலை பண்ண முடியாது, எக்ஸசைஸ் பண்ண முடியாது, சமைக்க தோணாது, சாப்பாடு இறங்காது. இதெல்லாம் வந்து லேக் ஆஃப் ஸ்லீப். எப்போவுமே ஒரு டூ ஹவர்ஸ் கேப் விடணும் நம்ம சாப்பிட்றதுக்கும் படுத்துக்கிறதுக்கும். அண்ட் நைட் டின்னர் வந்து எந்த ஏஜ் குரூப் ஆனாலும் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்றது நல்லது, கொஞ்சம் டைமுக்கு சாப்பிட்றது நல்லது. அண்ட் டூ ஹவர்ஸ் விட்டு தூங்கினோன்னா நல்லா தூக்கம் வரும். அண்ட் இன்னொரு இது என்னென்னா, ராத்திரியெல்லாம் இந்த மொபைல் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. மொபைல் எல்லாம் நம்ம பில்லோ கடியில் எல்லாம் வச்சுக்கவே கூடாது. மொபைல் ஆஃப் பண்ணி இன்னொரு ரூமில் வச்சுட்டு சார்ஜில் போடணுன்னா போட்டுட்டு நீங்கள் ஃப்ரீயாக படுத்துக்கணும் ரூமில். ஸோ இது ஒரு basic simple room but comfortable. And எல்லாருமே இந்த தூக்கம், ரெஸ்ட்டு இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஆரோக்கியமாக இருக்கிறது நல்லது.
இப்போது சம்மர் ஆரம்பிக்கிறது. ஸோ இந்த தாகத்துக்கு வந்து நிறைய பேர் இந்த ஜூஸஸ் அண்ட் ஃப்ரூட் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுப்பா. இது வந்து தவிர்க்க முடியாது. Because குழந்தைகள் வந்து வெளியில் போகிறத, ட்ராவல் பண்ணுறத எல்லாம் அதை குடிப்பான். But all fruit drinks available are ரொம்ப அல்ட்ரா ப்ராசஸ்ட், நிறைய சுகர் ஆட் பண்ணியிருப்பா. அண்ட் ஒரு மாதிரி சால்ட் அண்ட் சுகர் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கும். ஸோ கூடிய மட்டும் அதை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. நம்ம வீட்டில் தயாரித்து நம்ம வீட்டில் அட்லீஸ்ட் நம்ம வீட்டில் பண்ணுற ஒரு ட்ரிங்க் வந்து பானகம். ஸோ இதுக்கு வந்து தேவையானது வெல்லம். நான் வந்து வெல்லம் எப்போவுமே ஃபில்டர் பண்ணி ரெடியாக வச்சுன்னு இருப்பேன். பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி வெல்லம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன். இது வந்து லைட்டாக இருக்கும், கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி தான் இருக்கும் அதில். வெல்லம் வந்து just to add the health aspect. And இதில் தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஐஸ் க்யூபும் போடலாம் அதில். வேணும்னா ரெண்டு கூட போட்டுக்கலாம், ரெண்டு ஐஸ் க்யூப். அண்ட் இது வந்து ஏலக்காய் பொடி, ஜஸ்ட் ஒரு பிஞ்ச். அண்ட் இது வந்து சுக்கு பொடி, ட்ரை ஜிஞ்சர் சுக்கு பொடி. ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா இப்படி கரைச்சி இது ஆக்சுவலி ரொம்ப ஹெல்த்தி ட்ரிங்க் பானகம். அண்ட் சம்மருக்கு ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு உங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி ஒரு பானகம் ட்ரிங்க் வச்சுக்கிறது it's a big health beneficiary. So இது கேன் சுகர்லேருந்து பண்ணதுனால வெல்லம் நல்ல rich in fibre and energy கொடுக்கும். ஸோ சுகரை விட மச் பெட்டர் is jaggery, வெல்லம். ஸோ இந்த மாதிரி ரெடியாக வெல்லமை வச்சுண்டு ரொம்ப ஜாஸ்தி குடிக்கக்கூடாது, பட் மேபி டூ கிளாஸஸ் ஒரு நாளைக்கு ரெண்டு கிளாஸ் குடிக்கலாம் ஈஸியாக. ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்கும், ரொம்ப நேச்சுரல் ஆர்கானிக் ட்ரிங்க். இதை ட்ரை பண்ணி பாருங்க. And subscribe to my channel please, and comment and share it with others. Thank.